Monsieur, dame, bonjour. On est à Salon Cheap Coiffure, 7 rue de Chabrol, Paris 10e. Vous êtes les bienvenus. On travaille avec le produit L'Oréal et Kérastase. On fait des bons services à petit prix. On vous attend à 7 rue de Chabrol, à Paris 10e.
Emthamizh காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேவேளை இதுவரையில் எம்மோடு இணைந்து கொள்ளாது இருக்கின்ற நீங்கள் விரைவாக இணைந்து கொள்ளுமாறும் மிக்க அன்போடு வேண்டுகோள் விடுக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். ஒரு முறையே அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com. France நாட்டின் புதிய பிரதமர் யார் என்ற எதிர்பார்ப்பு பிரெஞ்சு மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. Paris ஒலிம்பிக் 2024 பின்னர் புதிய பிரதமர் விடயத்தில் கவனம் செலுத்துவதாக France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருந்தார். இப்பொழுது ஒலிம்பிக் போட்டிகள் முடிவடைந்துவிட்டன. இந்த நிலையில் புதிய பிரதமரை மேக்ரோ நியமிக்க வேண்டும். Paris கோடைக்கால விளையாட்டு போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்துவிட்டது. இப்பொழுது மேக்ரோனும் அவரது கட்சியும் நாட்டின் புதிய பிரதமரை முன்னிறுத்துவதற்கு பெரும்பான்மையை நிறுவுவதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றமை தெரிய வருகின்றது. France நாட்டை குழப்பத்தில் ஆழ்த்திய திடீர் நாடாளுமன்ற தேர்தலின் இரண்டாவது சுற்று முடிவடைந்து ஒரு மாதத்திற்கு பின்னர் அரசியல் சதுரங்க ஆட்டம் மீண்டும் முழு வீச்சில் ஏற்பட்டிருக்கிறது. காபந்து அரசாங்க பிரதமர் கேப்ரியல் அத்தால் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல், தீவிர இடதுசாரி கட்சியான France M4 LFI தவிர்ந்த ஏனைய நாடாளுமன்ற குழு தலைவர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். சட்டமன்றத்தில் ஒரு சமரசத்தை கண்டுபிடித்து நாடாளுமன்றத்தில் மிகவும் மிதமான வலது இடதுசாரி கட்சிகளிடையே ஆளும் கூட்டணியை நிறுவும் நடவடிக்கையில் மேக்ரோன் தரப்பில் அத்தால் ஈடுபட்டுள்ளார். மேக்ரோனும் அவரது கட்சியும் நாட்டின் புதிய பிரதமரை நியமிப்பதற்கு பெரும்பான்மையை நிறுவும் விடயத்தில் கவனம் செலுத்தி வருகின்றார்கள். France பிரதமர் பதவியில் இருந்து வெளியேறும் கப்ரியல் அத்தால், மறுமலர்ச்சி தலைவர் ஸ்டெஃபன் செஜூர்னே ஆகியோர் நாடாளுமன்றத்தில் ஒரு கூட்டணிக்கான அழைப்பை தொடங்கியுள்ளனர். ரசம்பிளுமோ நேஷனல், லா France அன்சுமீஸ் ஆகியவற்றின் நாடாளுமன்ற குழு தலைவர்களை தவிர்த்து கூட்டணிக்கான அழைப்பை மேக்ரோன் தரப்பினர் மேற்கொண்டு வருகின்றனர். பிரெஞ்சுக்காரர்களின் நலன்களுக்கு ஏற்ப சட்டமன்ற சமரசங்களை உருவாக்க வேண்டும். கட்சித் தலைவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள கடிதத்தில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
France பிரதமர் மாளிகையான மெத்தியோனுக்குள் பிரவேசிக்கும் பிரச்சார பணியில் செவியே பெத்ரோன் ஈடுபட்டு வருகின்றார். ஒலிம்பிக் அரசியல் போர் நிறுத்தத்தை அடுத்து பிரதமர் பதவிக்கான பிரச்சார நடவடிக்கைகள் இப்பொழுது தொடர்கின்றன. இடதுசாரிகள் தமது பிரதமர் வேட்பாளராக லூசி கெஸ்தேயை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். ஆனால் குடியரசுக் கட்சியின் வலது பக்கத்தில் கட்சி குறிப்பிடாமல் வெளிப்படும் பெயர் செவியே பெத்ரோன். மத்தியோனுக்கான இடதுசாரி வேட்பாளர் லூசி கெஸ்தே பிரதமராக நியமிக்கப்பட்டால் பெரிய வரி சீர்திருத்தத்தை ஏற்படுத்த அவர் விரும்புகிறார். செவியே பேத்ரோன் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நிரந்தர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் VT cash and carry La Chapelle.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். France பிரதமர் பதவிக்கு இடதுசாரிகள் தரப்பில் இருந்து பிரேரிக்கப்பட்டுள்ள லூசி கெஸ்தே தான் சோர்வடையவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். எமனுவல் மேக்ரோனின் மெத்தியோனுக்கான வேறு தேர்வுகள் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது சுற்றில் வாக்காளர்கள் நுவோ ஃப்ரோம் பாப்புலரை முன்னணியில் நிறுத்தி தேசிய சட்டமன்றத்தில் முன்னணி அரசியல் சக்தியாக மாற்றியிருந்தனர். மெத்தியோனுக்கு லூசி கெஸ்தே நியமிக்கப்படுவதற்கான அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. கடந்த ஜூலை மாதம் நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் பதவிக்கான நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் வேட்பாளரான லூசி கெஸ்தே இடதுசாரி கட்சிகளின் கூட்டணியுடன் ஒப்பந்தம் பெற வேண்டும் என்று கருதினாலும் தான் அதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறார்.
பிரான்சில் பொது கட்டிடங்கள் 50% மரத்தால் கட்டப்படுகின்றன. இந்த ஆண்டு Paris இல் நடந்த ஒலிம்பிக் போட்டிகளில் பெரும்பாலான இடங்கள் ஏற்கனவே அல்லது தற்காலிக கட்டமைப்புகளாக இருந்தன. ஆனால் புதிதாக கட்டப்பட்ட சில திட்டங்கள் பெரும்பாலும் குறைந்த கார்பன் பொருட்களால் செய்யப்பட்டன. 2050ஆம் ஆண்டுக்குள் France கார்பன் நடுநிலையாக இருக்க வேண்டும் என்ற எமனுவேல் மெக்ரோனின் இலக்குடன் நகர்த்தப்படுகிறது. இயற்கை மற்றும் உயிர் அடிப்படையிலான பொருட்களால் அமைக்கப்பட்ட கட்டிடங்கள் பிரான்சில் சமீபத்தில் முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் 8 பொது கட்டிடங்கள் இவ்வாறு அமைக்கப்பட்டு வருகின்றன. திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
France பிரிட்டன் இடையேயான ஆபத்தான ஆங்கில கால்வாய் பயணம் சட்டவிரோத குடியேற்றவாசிகளால் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகின்றன. காற்றூதப்பட்ட படகுகளில் பயணங்கள் நிகழ்கின்றன.
தப்பிச் சென்று பிரிட்டன் தேச கரை ஏறுபவர்களும் உண்டு. ஆபத்தான பயணத்தில் ஆங்கில கால்வாயில் மரணித்து போகின்றவர்களும் உண்டு. France பாதுகலையில் இருந்து ஆகஸ்ட் 12 திங்கட்கிழமை அதிகாலை வேளையில் ஆங்கில கால்வாய் வழியாக பிரித்தானியா நோக்கி பயணம் மேற்கொண்ட 98 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் கடல் பாதுகாப்பு அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டு கரைக்கு கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத குடியேற்றவாசிகள் 2 சிறிய படகுகளில் பிரித்தானியா நோக்கி பயணித்தார்கள். ஒரு படகில் 66 பேர் பயணித்துள்ளனர். கடற்பயணங்களை கண்காணித்து வருகின்ற கிராஸ் அமைப்பினர் படகில் பயணித்தவர்களை கண்டுபிடித்து தடுத்து கலே கரை பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளனர். மற்றொரு படகில் 32 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பயணித்திருந்தனர். அந்த படகினையும் தடுத்து நிறுத்திய கிராஸ் அமைப்பினர் அவர்களையும் கலே கரை பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். இதேவேளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை இதேபோன்று 11 படகுகளில் 700 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஆங்கில கால்வாய் வழியாக பிரித்தானியா நோக்கி பயணித்திருந்தனர். இதில் ஒரு படகு விபத்துக்குள்ளானதில் இருவர் பலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris மொந்த்ரோயில் வன்முறை குழுவால் போலீசார் தாக்குதலுக்கு இலக்காகியிருக்கிறார். குழுமோதல் ஒன்றை தடுத்து நிறுத்த முற்பட்ட வேளையிலேயே போலீஸ்காரர் ஒருவர் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலால் பாதிக்கப்பட்ட போலீஸ்காரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆகஸ்ட் 10 சனிக்கிழமை இரவு வேளையில் மொந்த்ரோய் பகுதியில் ஒன்று கூடி நின்ற இளைஞர்கள் பலர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். அந்த இடத்திற்கு சென்ற போலீஸ்காரர் மோதலில் ஈடுபட்ட இருவரை கைது செய்திருந்தார். அப்பொழுது அங்கு நின்றிருந்தவர்கள் போலீசார் மீது சரமாரியாக தாக்குதல் மேற்கொண்டனர். இதனால் போலீசார் ஒருவர் தலையில் காயமடைந்தார். இதனையடுத்து போலீஸ்காரர் துப்பாக்கிச் சூட்டை வானம் நோக்கி மேற்கொண்டு தாக்குதலாளிகளிடம் இருந்து தப்பித்துக் கொண்டார். இப்பொழுது காயமடைந்த போலீஸ்காரர் வைத்தியமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.